Perfection என்ற ஒரு கற்பனை நட்சத்திரம், அது என்னோட சொந்த நிலைமைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். நான் imperfect. நான் இந்த கற்பனையான perfection ங்கிற லட்சியத்தை துரத்திட்டு போறதா, இல்லை இப்போ எங்கிட்ட இருக்கிற குறைபாடுகளை கவனிக்கிறதா? இந்த குறைபாடுகளோட காரணத்தால தான் நான் ஒரு கற்பனை கனவான perfection உக்கு தப்பிச்சு ஓட பார்த்தேன். சரியா? இந்த வினாடி நீங்க முழு திருப்தியோட சந்தோஷமா இருந்தீங்கன்னா அப்பவும் வெகு தொலைவில் இருக்கக்கூடிய perfection பத்தி கனவு காணுவீங்களா? மொத்தத்துல நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி திருப்தியா இல்லை. இந்த திருப்தியின்மை தான் இன்னும் பெட்டர் ஆகணும், முன்னேறணுங்கிறதுக்கு உந்துதலாகவும் இருக்கு. ஸோ உங்களோட ரெஃபரன்ஸ் பாயிண்ட் உங்களோட தற்போதைய நிலை தான், அந்த தொலைதூர லட்சியம் கிடையாது. perfection பத்தி ஒரு கனவு வச்சிருக்கோம் இல்லையா, அது நம்ம தற்போதைய நிலையை விட படு மோசமான நிலை. காரணம் நமக்குள்ளதான் இருக்கு. நீங்க அடைய நினைக்கிற ட்ரீம் ஸ்டேட் அல்லது சிச்சுவேஷன் உங்க தற்போதைய இம்பர்ஃபெக்டான சூழ்நிலையிலிருந்து கற்பனையா உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கற்பனை எப்படி பர்ஃபெக்டா இருக்கும்? அதனால அதெல்லாத்தையும் நம்ம விட்டுடலாம். உண்மையிலேயே வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குன்னு தெளிவாக பார்த்துட்டீங்கன்னா போதும். அப்புறம் இல்லை நான் இப்படி இருக்க பிடிக்கல, நான் இப்படி வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லுவீங்க. வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குன்னு உண்மையாக பார்த்ததுக்கு அப்புறமும் அது அப்படியே இருந்துட்டு போகட்டும்னு உங்களால் சொல்ல முடியாது. இம்பாசிபிள். உங்க வாழ்க்கைய, அதனோட போக்க, எண்ணங்களை, உறவு முறைகளை, மற்ற எல்லா விஷயங்களையும் உள்ளது உள்ளபடி உங்களால பார்க்க முடிஞ்சதுன்னா உங்களுக்குள்ள எழக்கூடிய முதல் ஆற்றல் transformation. உங்களுடைய தற்போதைய நிலையை தொடர்ந்து மேம்படுத்திக்கிட்டே இருங்க. அந்த மையத்திலிருந்து உங்களுடைய வளர்ச்சி ஏற்படட்டும்.